ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த விலாக் எடுக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் இதுமாரி பப்ளிக்கில் வீடியோ எடுத்ததே கிடையாது. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. வீடியோ எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்னையே பார்க்குறாங்க. ஸோ ஒரு சைடு கூச்சமாகவும் இருக்குது, லைட்டாக கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. என்ன நடக்குதோ பார்த்துலாம் வாங்க. இன்றைக்கி சண்டே. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் போயிட்டு கறி எடுத்துன்னு சொல்லிச்சு. ஆனால் எனக்கு கறி பிடிக்கல. சரி மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன் எடுத்துன்னு வரலான்னு போனேன். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் போனதே லேட்டு. இப்படி வீடியோ எடுத்துனே போயிட்டு பக்கத்து கடைக்கு போனேன். அங்கே பார்த்தோன்னா ஒருத்தர் குறுகுறுன்னு என்னையே பார்த்துன்னு இருந்தார். நான் வீடியோ எடுத்து அவர் பார்த்துட்டாரு. உடனே மீன் எடுத்து நிறுத்திட்டாரு. நிறுத்திட்டு உடனே அவர் வீடியோக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. அவர் பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு வந்துச்சு. நான் வீடியோவை கட் பண்ணிட்டேன்.
ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஆயுதினே ஒரு 500 ரூபாய் குத்துச்சு. அதில் 100 ரூபாய் பெட்ரோல் போட்டு மீதி 400 ரூபாய் வச்சுருக்கிறேன். பாடா, எவ்வளோ பெரிய மீன் பார்த்தீங்களா? ஆனால் கண்டிப்பாக இந்த மீன் நம்ம வாங்க போகிறது கிடையாது. இந்த மீன் வாங்குறதுக்கு யாருன்னா பணக்காரங்க இல்லை பெரிய ஃபேமிலி யாருன்னா வாங்குவாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளும் இதை வாங்கி வீடியோ பண்ணுவோம். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாத்தில் வச்சுங்கிறாங்க. வாத்துக்கறி நம்மளுக்கு வேணாம். இந்த மீன் கடை போட்டாவே பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி கடையும் பக்கத்தில் போட்டுறாங்க. அந்த சின்ன பையன் பாருங்களேன். வாவ், அடேங்கப்பா, எவ்வளோ இப்போ தேலி பாருங்களேன், உயிரோடு இருக்குதுங்க. ஐயோ, எத்து வச்சிட்டாரு. தேலி மீன் கோயம்பு வைக்கிறது கூட வறுத்தமெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அப்படியே இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிக்கன் கடை இருக்குது. சிக்கனு, வாத்து வாடி எத்தனையோ வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கூண்டில் காடை வச்சுக்கிறாங்க. காடெல்லாம் எத்தனை பேர் சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் சாப்பிட்றேன். சிக்கன் மாரி தான் இருக்கும். இப்போ எவ்வளோ வச்சுக்கிறாங்க பாருங்களேன். இது எங்கே பிடிப்பாங்கன்னா ஏரிங்களில் பிடிப்பாங்க. ஆனால் எப்படி பிடிக்கிறாங்க தான் தெரில. சரி வாங்க, மறுபடியும் மீன் கடைக்கே போயிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எறா பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக இருக்குது. கருப்பாக இருக்குது, ஒன்று ஒன்று சிவப்பாக இருக்குது. இது ரொம்ப நாள் ஆயிடுச்சோ இல்லை இந்த எறா கலரே அப்படித்தானா, ஏதோ ரொம்ப நாள் கெட்டு போன மாதிரி இருக்குதுங்க. இந்த அக்கா ஒரு இந்த மீன் வாங்கினாங்க பாருங்களேன். இந்த மீன் அப்படியே வறுத்து சாப்பிட்லாம். முழுசாக வறுத்தோம்னா செம்மையாக இருக்கும். ஒரு டைம் வாங்கி நான் வந்து செஞ்சு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எல்லாருக்கும் இது பத்தாதுங்க.
க்ளீன் பண்ணுறங்க, க்ளீன் பண்ணுறங்க. போடுவா தலைவா அது.
நம்மளுக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த மீன் தான், காணாங்கத்தா மீன். இதை அப்படியே 1 கிலோ வாங்கிக்க வேண்டியது தான். ஒரு வழியாக மீன் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். இது எடுத்துன்னு போய் வறுத்து குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம்.
மீன் வறுத்தா கண்டிப்பாக நான் எலுமிச்சை இல்லாமல் சாப்பிடவே மாட்டேன். பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரம் இருக்குது. ஸோ அந்த வீட்டில் வேறு யாரும் இல்லை, யாருக்கும் தெரியாமல் திருடிக்க வேண்டியது தான்.
என்கிட்ட தகவல் வேலை கட்டாடி.
ஸோ மீன் வறுத்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பிட போகிறேன். பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க.